இங்கே ஒரு முதுமை ஞானம் கிடைக்கும், முற்றிலும் இலவசமாக. இப்படி எழுதி வைத்திருந்தார் ஒரு பலகையில் ஒரு வனத்தாத்தா தனது ஓலை குடிசை முன்பாக. அந்த பக்கமாக போவோர் வருவோரெல்லாம் அந்த பலகையை பார்த்துவிட்டு உள்ளே போவார்கள். ஒரு விதமான முதுமையான ஞானத்தோடு முகமலர வெளியே வருவார்கள். வளமாக வாழ்ந்தார்கள். அன்று அந்த ஓலை குடிசைக்குள்ளே விளையாட்டுத்தனமாக நுழைந்து விட்டான் ஒரு சிறுவன். எனக்கும் ஒரு இலவச ஞானம் வேண்டும் தாத்தா, மிட்டாயை கேட்பது போல் கேட்டு நின்றான் அந்த சிறுவன். அவனையும் அமர வைத்த அந்த முதிர்ந்த ஞானி ஒரு முதுமை ஞான வரியை சொன்னார். சொர்க்கத்தில் நுழைவது இலவசம், ஆனால் நரகத்தில் நுழைய பணம் வேண்டும். எப்படி தாத்தா? ஆமாண்டா, பொடியா கேளு. சூதாட பணம் வேண்டும், மது குடிக்க பணம் வேண்டும், சிகரெட் புகைக்க பணம் வேண்டும், கஞ்சா கசக்க பணம் வேண்டும், பகட்டான அரைகுறை இசையொளி இரவாட்டத்திற்கு நடனத்திற்கு பணம் வேண்டும், பரத்தமை பெண்டிர் சுகத்திற்கு பணம் வேண்டும். ஆக மொத்தத்தில் பாவங்களோடு பயணிக்க பணம் வேண்டும். ஆனால் அன்பு காட்ட பணம் தேவையில்லை, படைத்தவனை வணங்க பணம் தேவையில்லை, அன்பு சேவை செய்ய பணம் தேவையில்லை, விரதம் இருக்க பணம் தேவையில்லை, மன்னிப்பு கோர பணம் தேவையில்லை, உரிமையை நிலைநாட்ட பணம் தேவையில்லை, ஒட்டுமொத்தத்தில் புண்ணியங்களோடு பயணிக்க பணம் தேவையில்லை. இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, பணம். வாரச்சம்பளம் கொடுப்பவர் அல்ல கடவுள், அவர் முடிவு சம்பளத்தையே தருகிறார். பணம் உள்ளவன் சொல்லை கேட்டு யோசிக்கும் இந்த சமூகம்தான் பணம் இல்லாதவன் சொல்லை கேட்கவே யோசிக்கிறது. நிம்மதி தராது பணம் என்று எந்த ஏழையும் சொன்னதில்லை. நிம்மதி தராத பணத்தை இழக்க எந்த பணக்காரனும் தயாராகவும் இல்லை. நீ வாழ்வதற்கான செலவு மிகவும் குறைவு, ஆனால் அடுத்தவர் போல நீ வாழ்வதற்குத்தான் செலவு செம அதிகம்.